லிங்கமே போற்றி, அபயலிங்கமே போற்றி, அமிர்தலிங்கமே போற்றி, அபிஷேகலிங்கமே லிங்கமே போற்றி, மகண்டலிங்கமே போற்றி, மகசரலிங்கமே போற்றி, உமாப்புலிங்கமே போற்றி, உமாதிலிங்கமே போற்றி, உமாதாரலிங்கமே போற்றி, உமாத்மலிங்கமே போற்றி, உமானந்தலிங்கமே போற்றி, உமாசலிங்கமே போற்றி, உமாசிலிங்கமே போற்றி, உமாச்சித்தலிங்கமே போற்றி, உமாபற்பண்ணலிங்கமே போற்றி, ஓம் அரண்யலிங்கமே போற்றி, ஓம் ஈஸ்வரலிங்கமே போற்றி, ஓம் உக்ரலிங்கமே போற்றி, ஓம் ஊத்துவலிங்கே போற்றி, ஓம் ஏகாந்தலிங்கே போற்றி, ஓம் கரலிங்கே போற்றி, ஓம் கரலிங்கே ஓம் கஞ்சிலிங்கே போற்றி, ஓம் காலத்திலிங்கே போற்றி, ஓம் வெள்ளை வேட்டி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த கையில் அடிக்கும் ஈஸ்வர திருச்சிற்றம்பலம். பேராயிரம் முறைவானோ எத்தும் பெருமானை பிரிவு இல்லாத அடியார்க்கு என்றும் மாறாத செல்வம் விளைவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராத நோயித்து தருளான் நன்மை திரிபுரங்கள் தீயலற்றின் சிலகை கொண்ட போரானை புள்ளருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றலால் போக்கினேனே. நினைத்த காரியம் அனுகூலமே ஆகுக பெருமானே. ஆலவாய் அருட்பணி மன்ற அடியார்கள், ஊர்ப்புற மக்கள், உலக மக்கள், உலகத்திற்கு நன்மை அனைத்தையும் தந்தருள்வாயாக. இளந்தருளி பெருமானுக்கு தேவாரம் என்று ஓதப்படுகிறது. பஞ்ச புராணம் என்று சொல்லக்கூடிய தேவாரம் என்று ஓதப்படுகிறது. பெருமானே நினைக்கின்றே உனக்கு நினைத்தார் நினைக்கின்றார்.
எட்டாம். ஐத்தான்
நல்லூர் அருட்பொழிகள் அத்தா உனக்கு ஆளாயே அல்லே எனலாமே. திருவாசகம். உம்மருகற்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றி என்றனக்கு ஒம்மனப்படத்தின் குடிபொழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருட்புலியே சீர்வுடைக்கல்லை செல்வமே சிவபெருமானே எம்பொருட்பிள்ளைக்கு கிளப்பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவதினிய திருவிசைப்பா ஒளிவளர் ஒன்றே மோசூர் பிறந்த உறவை தெளிவர பங்கின்றமை குன்றம் சித்த துருத்தி குந்தேனே அலிவலர் உள்ளத்து ஆனந்த கனியே மலமடங்காக வெளிவர தெய்வ குத்துள்ளாயி தொண்டனே விளம்புமா விளம்பே என்று எம்பெருமானுக்கு திருப்பல்லாண்டு என்று ஓதக்கூடிய திருப்பல்லாண்டு ஒன்று ஓதப்படுகிறது. குலொளி யாரொளி கூத்தொழி எத்தொழி எங்கோ குலாம் பெருகி விடவொளி விண்ணளவும் சென்று மெம்மி மிகுதியாரூரி மழவிடையே யார் திருவழி வெளியாளாய் மனம் செய்குடி பிறந்த பழ அடியாருடன் கூடிய மானுக்கே பல்லாண்டு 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 கூறுதுமே. உலகாவந்தோதற்கரியவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அம்மாளுக்காக அபிராமி அந்தாதி. சுந்தரி இந்த எல்லாம் வந்து சுந்தர வண்ணத்தினால் மகிழ்ந்தரை ஆரணத்தோடு சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாளன் கருத்தனவே. திருப்புகழ். வசனமிக வெற்றி மரமாதி முழுதுதியாற்றில் உள்ளாதே மனது துயர் ஆற்றினில் உழலாதே இசைவேல் சடாட்சர மதனால இகபர சௌபாக்கியம் அருள்வாயே பசுபதி சிவாக்கியம் மரமோனே பழனிமலையே வெச்சருளும் வேளா அசுரர் இளைவாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அடுத்தபடியாக எல்லா மக்கள் எல்லாம் மனதார வேண்டிக்கங்க, சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஓம் வெள்ளை வேட்டி சித்தர் ஐயா,
ஓம் வெள்ளை வேட்டி சித்தரையா, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த பூஜையிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த பூஜையிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக. இந்த ஆலயத்திற்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
இந்த ஆலயத்திற்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
உலகிற்கு வேண்டிய மழை வளமும் செல்வ வளமும் தந்தருள்வாயாக.
உலகிற்கு வேண்டிய மழைவளமும் செல்வ வளமும் தந்தருள்வாயாக.
இயற்கை சூழ்நிலை சாமி கும்பிடணும்.
கரெக்டா இயற்கை இதெல்லாம் இயற்கை தான் சொல்லி இருக்கு.